Hi friends, welcome back to P R Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திரும்பியும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூனை பிரச்சனை வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கர்ணப்புறா பூரா பார்த்தீங்கன்னா ரெக்கையை ஃபுல்லாக வெட்டிட்டேன். அது ஏன் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பூனையால் தான் வெட்டினேன். இல்லை எதுக்கு வெட்டினேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புறா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா எந்த புறாவும் இறங்கலை. ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரோ நீ வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, ப்ரோனா ப்ரோ மொதல் மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ போட மாட்டேறீங்க, இப்போ ஒரு தொடர்ந்து போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் கழிச்சுனா போடுறீங்க, அது என்ன ரீசன் எதற்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொல்லிட்டேன் வரேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒவ்வொரு படி மேலே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்கள். சரி கைஸ், வாங்க கைஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கர்ணப்புறா. இப்போ இது எந்தெந்த புறாக ரெக்கை பிடிச்சிருக்கு, அப்போ புறாலாம் பறந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கைஸ், இந்த நம்ம தவிடால் கேஜை விட்டுருங்க. ஓகே, தவிடால் கேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல ரெக்கை ஃபுல்லாக கொடுத்து தான் இருக்குது. தவிடால் பார்த்தீங்கன்னா எதுக்கும் ரெக்கை வெட்டலை அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் தவிடால் பார்த்தீங்கன்னா பூனையை பார்த்தும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு நம்ம கேஜை ஃபுல்லாக அடாப்ட் ஆகிடுச்சு. ஆனால் கர்ணம் அப்படி அடாப்ட் ஆகலை. முதல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வாரம் முன்னாடி வச்சுக்கோங்க, ரெண்டு வாரம் முன்னாடி நடந்த சம்பவம் தான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டே முதல் நாள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மத்தியானம் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா நான் மொட்டை மாடிக்கு வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா நான் தண்ணிலாம் மாற்றிட்டேன். தண்ணிலாம் மாற்றிட்டு இந்த கூண்டுக்குள்ளே இருக்க கொஞ்சம் இந்த நம்ம நம்ம தவிடால் கூண்டுக்குள்ளே இருக்க டஸ்ட்டாக இருந்தேன். தவிடால் புறா எதுவுமே கூண்டுக்குள்ளே இல்லை, ஒரு புறா கூட இல்லை. சின்ன பார்த்தா இல்லை ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அங்கே நிற்கிது, ஏன் இப்படி நிற்கிது என்னன்னு தெரிலன்னு பார்த்துட்டு இப்படி தண்ணி வச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த போய் கேட்டிங்கன்னா அந்த தொட்டில்கிட்ட தண்ணி போடுவேன். தண்ணி வச்சு திரும்புகிறேன், இங்கேருந்து ஒரு பூனை தட தட தடன்னு ஓடி பார்த்தீங்கன்னா இந்த வழியாக கீழே போயிடுச்சு. ஒரு குட்டி பூனை ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சைஸ், இந்த கடிக்க ஸ்டார்ட் பண்ணும் பார்த்தீங்களா, ஓடி கடிக்க பிடிக்க ட்ரைன் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு புறா ஒரு பூனை. நான் திக்குன்னு ஆயிடுச்சுடா பூனை வந்து எந்த புறா பிடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது கீ இது கீழே தான் பூனை உட்காந்துருந்துச்சு போல். நான் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்து அது கொஞ்சம் சின்ன பூனையாக இருந்தனால பார்த்தீங்கன்னா அந்த பூனை எதுவும் நம்ம புறாவை எதுவும் பண்ணலை. பெரிய பூனையாக இருந்தால் முடிச்சிருக்கும், இத்தனை புறா முடிச்சிருக்கும் தெரியாது. கர்ணப்புறா கர்ணப்புறா எல்லாம் பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே தான் கிடந்திருக்கும். ஓகேவா. அந்த பூனை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா இந்த பூனை பார்த்தீங்கன்னா மத்தியானமே எங்கள் வீடு வந்துருச்சு போல். மத்தியானமே மொட்டை மாடி வந்து இப்போ புறா ஃபுல்லாக பிடிக்க பிடிக்க ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்கு. கர் இந்த கர்ணப்புறாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வழியாக எதை சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வழியாக பார்த்தீங்கன்னா பூனையை பார்த்துட்டே தான் இருக்குது. ஏன்னா இந்த கூண்டுக்குள்ளே போகிற போயிட்டுலாம் வந்திருக்கு போல். இந்த நம்மளோட இந்த புறா பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் கொண்டை நம்மளோட கொண்டை பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா நெகம் பட்டுருந்துச்சு. பூனையோட நெகம் தான் எக்ஸாக்டாக லைட்டாக ரத்தம் வந்துருச்சு. ஓட்டை லைட்டு இப்படி ஏதோ கடிச்சிச்சா நெகம் கடிச்ச மாதிரி தான் இருக்குது, நெகமாக கடிச்சான்னு தெரில. லைட்டாக ரத்தம் வந்துச்சுன்னா மஞ்சள் பொடி வச்சேன். அது ஒன்றும் இல்லை, பெரிய புறாலாம் பிரச்சனை இல்லை, சும்மா தான் கடிக்க தான் ட்ரை பண்ணிருக்குது அடையில் உட்காந்துருக்கப்ப. அந்த அந்த பூனையால் எதுவும் பண்ண முடியல.
பார்த்தீங்களா, பூனையை பார்த்ததுல இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா புறா ஃபுல்லாக பயத்தில் தான் இருக்குது. இப்போ எதுக்குடா திடீர்னு பறந்துச்சுன்னு கேட்காதீங்க. இந்த இம்மாங்கண்டு பேப்பர் விழுந்ததுக்கு புறா பறக்குதுன்னா அப்போ உங்களுக்கே தெரி தெரியணும் நம்ம புறா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயத்தில் இருக்குன்னு. இந்த இத்திகாண்டு பேப்பர் கைஸ் இது விழுந்ததுக்கு பார்த்தீங்கன்னா பயப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மைன்யூட்டான சவுண்டு அதை பார்த்தா பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே போய் மேலே போய் பார்த்தீங்கன்னா அப்படி உட்காந்துக்கிறது. அதான் அந்த பூனையால் அந்த பூனை வந்து நல்லா விளாட்டு காட்டிடுச்சு. சும்மா சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மணி நேரம் விளாண்டுருக்கு போல். ஆனால் இந்த புறா பூனையால் பிடிக்க முடியல, ஓகேவா. அதான் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன், சரி அந்த பூனை போயிடுச்சு ஓகே. நான் என்ன நினச்சேன், கர்ணப்புறா தான் திறந்து வந்து கர்ணப்புறா ஃபுல்லாக எப்பயும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் திறக்கனால பார்த்தீங்கன்னா ஈவினிங் போய் பார்த்தீங்கன்னா திறந்து விட்டுட்டேன். திறந்து விட்டு பார்த்தா எல்லாம் ஒரு ஒரு பருக்கு கூட திங்கலை கைஸ், ஒரு புறா கூட தண்ணி கூட குடிக்கலை. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடை மாடெல்லாம் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்குது நம்மளோட ரெண்டு மாடையும். இது கூட சத்தம் பார்த்தீங்கன்னா மேலே போய் நின்றது தான், கீழே இறங்கலை கைஸ். நானும் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். சரி தவிடாத புறா என்ன சொல்ல, பூனையை பார்த்து பயந்தது சரி, உங்களுக்கு கர்ணப்புறா உங்களுக்கு என்னடா ஆச்சு, நீங்கள் வர மாட்டோம் அந்த புறா வரவே இல்லை கைஸ். ரெண்டு நாள் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா புறா இங்கே நிற்கும், இந்த கம்பியில் நிற்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு மாடி இருக்குது, அங்கே நிற்கும். ரவுண்ட்ஸு உலகம் போக ரவுண்ட்ஸு போடும். மித்தபடி பார்த்தீங்கன்னா வரதுல நம்மளோட ஓவரடி கர்ணம் காய்ஸ். இது பார்த்தீங்கன்னா அப்பா அநியாயம் பண்ணிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறப்போலாம் அடி. எங்கள் அம்மா பார்த்துட்டு எடே என்னடா அந்த புறா உருண்டுக்கிட்டு இருக்குது நோய் வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல, டக்கு டக்குன்னு அடிக்கிறப்ப இந்த அம்மா அடிச்சு பல்ட்டி அடிக்கிறப்பன்னு சொன்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே தாங்க சுற்றி சுற்றி டப்பு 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 டப்புன்னு அடிச்சு அடிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே நான் பார்க்குறப்ப மொட்டை மாடெலாம் பொத்து பொத்துன்னு ஒரு மாடெலாம் விழுந்துக்கிட்டு கிடந்துச்சு. திரும்பி தான் ஏறி ஏறி பறந்து திரும்பி பறந்து பறந்து திரும்பி திரும்பி அடிச்சுக்கிட்டு தான் கிடந்துச்சு. சரி நானும் இந்தா வந்துடும் அந்தா வந்துடும் பார்த்தீங்கன்னா மூணு நாள் கைஸ், மூணு நாளாக ஒரு புறா கூட நம்ம வீட்டில் இல்லை. நாலாவது நாள் என்ன பார்த்தீங்கன்னா தவிடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே போய் மூணாவது நாள் நைட்டே அடைஞ்சிருச்சு. திரும்பி ஆனால் சாப்பிடல, நம்ம வீட்டில் சாப்பிட்றது இந்த மாதிரி கீழே சாப்பிட்றதே இல்லை. சரி நம்ம புறா பார்த்தீங்கன்னா சரி நான் ஃபீட் பண்ணிட்டு உங்களை சொல்லிட்டே வரேன். இந்த பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா தவிடல் மட்டும் உள்ளே போயிருச்சு, மித்தபடி பார்த்தீங்கன்னா எந்த புறாவும் உள்ளே போகலை. சரி நான் என்ன பண்ணேன், தவிடல் உள்ளே போயிடுச்சு பார்த்து கர்ணம் உள்ளே போகணுன்னு பார்த்தா ஒரு கர்ணம் மட்டும் தான் இறங்குச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நான் போய் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கர்ணம் இந்த பூரி கலரில் இருக்கிறது இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா போச்சு. இது நான் போச்சுன்னா இந்த இடத்துல வந்து லாக் ஆகிட்டு லாக் ஆகிடுச்சு. நான் போய் ஓடி போய் பிடிச்சி அந்த புறா பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுட்டேன். மித்தபடி பார்த்தீங்கன்னா எந்த புறாவும் வரல. நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு மேலே ஏறி பா இந்த அது இதுக்கு மேலே கூண்டு மேலே ஒரு புறா நின்றுச்சு, இங்கே நின்றுச்சு. என்னால் ஒரு புறா கூட பிடிக்க முடியல. நைட்டு என்ன பார்த்தீங்கன்னா கண் தெரிஞ்சு குருட்டாம்போக்கெல்லாம் ஒரு சில புறா பறக்க ஆரம்பிச்சு. நைட்டு நான் பிடிக்க ட்ரை பண்ணி சரி நான் புறாரா மிஸ் ஆயிருமோ வேணாம் அப்படியே விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூனை பார்த்து பயந்து எல்லாம் புறா பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு நாளில் வந்துடும். சரி நானும் என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நாலாவது நாள் கைஸ் நான் முதல் லாக் பண்ணது நான் நினச்சேன் நம்மளோட ஓவர் அடியோட பொட்டையை நான் லாக் பண்ணணும், ஓகேவா. ஆணை விட்டுருவோம், ஆண் வந்து என்ன பிரச்சனை இல்லை, பொட்டைக்கு தான் ஆண் அடிமை எப்பயுமே. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொதல் பொட்டையை மட்டும் தான் பிடிக்கணும். பொட்டையை பிடிக்க ஏதாச்சும் பிளானை போடணும்னு பார்த்தீங்கன்னா பொட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா தவிடால் புறா கொஞ்சம் பயம் போயிடுச்சு. இந்த நாலாவது நாள் தவிடால் சா கொஞ்சம் ஒவ்வொன்றா சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா இந்த கருணை என்ன வச்சுன்னா சாப்பாடு போடுறப்போ ஒரு சில கருணை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கருணை ஒரு சில கருணை வரல, அந்த அதோட பேர் ஆண் வந்துச்சு, அது வந்துச்சு. அது அப்புறம் அதை சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா பின் வாக்கில் போய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணி அதை அமுக்கி பிடிச்சி நான் பார்த்தீங்கன்னா மொதல் நான் வீட்டில் நைட்டு மூணு நாளாக பிளான் போட்டது கர்ணப்புறா ரெக்கையை வெட்டணும் வெட்டணும் வெட்டணும்னு. அதே பார்த்தீங்கன்னா அந்த அந்த புறா பார்த்தீங்கன்னா கர்ண ரெக்கையை பார்த்தீங்கன்னா பிடுங்கி விட்டேன். நடுவில் கொஞ்சம் ரெக்கை மட்டும் கொஞ்சம் ஓரளவு பறக்கிற அளவு பார்த்தீங்கன்னா பிடுங்கி விட்டுட்டு, ஓரளவுனா இங்கேருந்து இந்த கல்லளவு பறக்கிற அளவு தான் அதால் பறக்க முடியும். அந்த பட்சம் பார்த்தீங்கன்னா ரெக்கையை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டேன். பிடுங்கிட்டு பார்த்தீங்கன்னா கீழே விட்டுட்டேன். அதோட ஆனால் அதே மாதிரி வந்துருச்சு. அது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு ஏற்கனவே பார்த்தா ஒரு மூணு பறக்காது. இது பார்த்தீங்கன்னா அந்த இது ஓகேவா, இது அந்த அந்த நிற்கி பார்த்தீங்களா இது. ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே நிற்கிது கேஸ் இது. ஆஃப்டர் இருந்தால் அங்கே ஒரு பட்டா நிற்கிப்பேன். இந்த இந்த பக்கத்தில் தான் நிற்கிது. இந்த பட்டாலாம் பார்த்தீங்கன்னா பறக்காது. இந்த மூணு மற்றபடி பறக்கும் ஓகேவா. இப்போ இது இது லாக் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டில் பார்த்தீங்கன்னா மே மேல் கரண குண்டில் பார்த்தீங்கன்னா அது லாக் ஆயிடுச்சு. ஆஃப்டர் நிக் மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் புதுசாக இப்போ வாங்கினது. இந்த நடுவில் இருக்கு நிற்கிறது அந்த பிளாக்கு, இந்த மாடை அந்த அங்கே நிற்கி பார்த்தீங்கன்னா இந்த மூணு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டுக்குள்ளே அடையலை. இன்னொரு சம்பவம் என்னாச்சுன்னா ஆண் பார்த்தீங்கன்னா அடையாமல் பார்த்தீங்கன்னா திரும்பி ரிட்டன் மேலே உட்காந்துக்குச்சு. ஆண் பார்த்தீங்கன்னா அந்த கூண்டுக்குள்ளே போயிடுச்சு ஓகேவா. நான் ஆணை பார்த்தீங்கன்னா எப்படி லபக்குன்னு பிடிச்சி ஆண் ரெக்கெல்லாம் வெட்டலை, அப்படியே ஆண் பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுட்டேன். பொட்டறக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண் வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ இந்த மூணு புறா என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது நாள் தான், நாலாவது நாள் சொல்லலை, நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சில புறாவை பிடிச்சது. அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த மூணு புறாவை பிடிக்க பிடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சளைச்ச கூடிய மணி ஆறு ஆயிடுச்சு. கடைசி என்ன பிரச்சனை, மூணு புறாவும் பார்த்தீங்கன்னா இந்த அந்த மூணு புறா பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்த இடத்துல பிளாக்கை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாக் பண்ணி பிடிச்சி ரெக்க வெட்டு போட்டுட்டேன் ஓகேவா. இந்த மிச்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எது போச்சு பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாடோட பார்த்தீங்கன்னா அங்கே போச்சு. இந்த அந்த அங்கே நிற்க பார்த்தீங்கன்னா அந்த கரணை செக்கர் மாடை அது பார்த்தீங்கன்னா இந்த இங்கே போச்சு. இந்த சைடில் கம்பை பிடிச்சிச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓடி போய் பார்த்தீங்கன்னா அமுக்கி ரெக்கை வெட்டு சொத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கை வெட்டிட்டேன். ரெக்கை வெட்டி பார்த்தீங்கன்னா நான் கேஜுக்குள்ளே போட்டுட்டேன். அது ஏன் எதுக்கு நான் ரெக்கை வெட்டேன்னு பார்த்தீங்கன்னா பூனாலே பிரச்சனை ஓகேவா. திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த புறா பார்த்தீங்கன்னா ஆனால் ஒன்றும் இல்லை, ஒரு என்ன சொல்ல ஒரு டூ வீக்ஸில் சரியாக பார்த்தீங்கன்னா புறாலாம் திரும்பி பழையபடி ஆயிரும் கேஜுக்குள்ளே போகிறதெல்லாம். ஆனால் என்ன சொல்ல நம்ம ஒரு சில புறாவை ஏதாச்சும் மிஸ் பண்ணிடுவோம்னு பயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பயம் இல்லை கைஸ், பயம்னு சொல்ல முடியாது, ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வாங்கினது. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ வாங்கினது ரேரு, கொஞ்சம் ரேருனா அந்த காசு கூட கொடுத்து வாங்கினா அது வந்து செலக்ட் பண்ணி வாங்கினது. இதெல்லாம் மிஸ் பண்ண நான் விரும்பலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூனையால் இப்போ திரும்பி அந்த பூனை எப்போ வரும்னு தெரியாது. இப்படியே அந்த குட்டி போட்டுருக்காது, அதோட அம்மா இருக்கும், குட்டி வர பக்கம் தான் அம்மாவும் வரும். அது திரும்பி பார்த்தீங்கன்னா பிடிக்க புறா கண்டி வரும். தவிடால் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா கர்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணன் ஃபுல்லாக ரெக்க வெட்டு போட்டாச்சு. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த ஆண் பார்த்தீங்களா, இந்த ஆணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் செட் ஆகலை கைஸ். ஏன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஏன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த பூனை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நடந்து பார்த்தீங்கன்னா ஆண் பயந்து அரண்டுருச்சு ஆணும் பொட்டையும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆண் இந்த இப்போ இந்த கேஜில் இன்னைக்கு இன்னையிலேருந்து ஷிஃப்ட் பண்ண போகிறேன், ஒரு பிளானில் இருக்கேன். அதாவது இந்த கேஜ் இங்கேயும் ஷிஃப்ட் பண்ணிடுவேன். இந்த கேஜில் இந்த இருக்க ரெண்டு புறா மட்டும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆணு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் அடி ஃபீமேல், இது ரெண்டே பார்த்தீங்கன்னா இந்த மேல் கேஜுக்குள்ளே ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. அந்த ரெட்டு கலர் புதுசாக ஆன புறாங்க இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஜுக்குள்ளே தான் கிடக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செப்ப தனியாக வைக்கல. அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொத்தி அதான் பார்த்தீங்கன்னா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் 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 வளரட்டும். வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கேஜுக்குள்ளேயே போட்டுருவோம். இந்த கேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஒரு பதினஞ்சு ஜோடி போடலாம் கைஸ். முப்பது புறா அசால்ட்டாக அந்த இந்த கேஜுக்குள்ளே போடலாம். நான் அந்த கேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு புறா ஒம்பது புறா எட்டு புறா போட்டிருக்கேன். எட்டு ஒம்பது புறா தான் கிடக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் ஷிஃப்ட் பண்ணியிருப்பேன். இந்த கேஜ் அப்படியே சும்மா விட்டுற போவேன். தவிடல் மாவம் பட்டட்டா வந்தால் போடுவேன் ஒரு இதில் இருக்கேன் ஆகாஷ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை இதான் முன்னாடி சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீ ஏன் ப்ரோ ரெகுலராக வீடியோ போட மாட்டேறீங்க, என்ன ப்ராப்ளம், என்னெல்லாம் ஆச்சு, ஷார்ட்ஸ் உங்கள் ஷார்ட்ஸை ஃபுல்லாக டெலிட் பண்ணிட்டீங்க, அது என்ன ப்ரோ காரணம் அப்படி கேட்டிங்கன்னா, கைஸ் நம்ம வந்து ஷார்ட்ஸ்லாம் போட்டோம் சரி ஓகேவா. ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா காப்பி ரைட் ஒரு இன்னொருத்தவங்க போ இன்னொரு இது பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி போடக்கூடாது. நான் அப்படி பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி போடல, என்னோடய ஓன் கண்டென்ட். நான் மியூசிக் பார்த்தீங்கன்னா ரீமிக்ஸு மியூசிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டைலாக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படம் மிக்ஸ் டைலாக்கு தனுஷ் பேசுகிறது அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். ஆனால் அதான் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து காப்பி ரைட் கிளைம் கொடுக்கல. ஏ ஆனால் அந்த மாதிரி அந்த அதுக்கு வந்து யாருக்கும் கொடுக்கல, அதனால வச்சு எனக்கு கொடுக்க மாட்டாங்க, நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் கடைசி கொடுக்கல. அது என்ன ஆச்சு, பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட மானிட்டைசிங்கை பிளாக் பண்ணி இப்போதைக்கு நிறுத்திட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா மானிட்டைசிங் பிளாக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சங்கடம் ஆயிடுச்சு. அது எதுக்கு ஏன்னு நம்ம போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோசியல் மீடியா கண்டென்ட் அப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வேறோட கண்டென்ட் ஆகும், அதான் சோசியல் மீடியா கண்டென்ட் போடலாம். இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா யார் பண்ணாலும் அவங்களோட ஓன் ஒரு ப்ரூஃப் வேணும். இப்போ நான் தான் இந்த பாட்டு பாடியிருக்கேன்னா இந்த பாட்டு நான் பாடினேன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இது கீழே போடணும். எதுவுமே நீங்கள் போடலை. போடாத பட்சம் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் அவங்க கண்டென்ட் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா போடுவோம். பட் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாலேருந்து ஒரு சில டைலாக் ரீமிக்ஸ் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லைசன்ஸ் மாதிரி இந்த போடுறதுக்கு ஒரு இது வேணும். அது போடுறதுனா இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு மியூசிக் இருக்குன்னா பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம், இப்போ சோனி மியூசிக் மியூசிக் போடுறோம்னா சோனி மியூசிக்லேருந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் தனியாக ஷார்ட்ஸ் சாங்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த சாங்ஸ்க்கு நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. சரி இப்போ நான் இப்போதைக்கு நான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் பிளாக் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாந்தேதி பத்து பார்த்தீங்கன்னா அன்லாக் திரும்பி பார்த்தீங்கன்னா ரீஅப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் கைஸ், ஓகேவா. இது கூட பார்த்தீங்கன்னா நான் உங்களால் தெரியும் தெளிவான விளக்கம் நான் சொல்லியிருப்பேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரில, ஓகேவா. நெக்ஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு யாராச்சும் கமெண்ட் கூட பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டாக கூட மேக் பண்ணி போகிறேன். இது எதனால் ஆச்சு, எப்போ ஆச்சு, என்ன கிழமை ஆச்சு, நான் எதுக்கு இது நான் போட்ட ஒரு த்ரீ மில்லியன் அந்த ஷார்ட்ஸ்லாம் டெலிட் பண்ணேன், அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு விளக்கமாக சொல்கிறேன். இப்போதைக்கு இதான் இந்த ஒரு ரீசன் கண்டிப்பாக ஷார்ட்ஸ் ஃபுல்லாக டெலிட் பண்ணியிருப்பேன், ஓகேவா. யாரும் த தப்பாக நினச்சிக்காங்க. இப்போ நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு ரெண்டு நிறைய பேரில் ஒரு ரெண்டு பேர் கேட்டீங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், இப்போ ஷார்ட்ஸ்லாம் ஏன் ப்ரோ டெலிட் பண்ணீங்கன்னு. அது ஒரு ரீசன்காண்டி தான் பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணியிருக்கேன். சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோ, நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலில் இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு எல்லாம் நன்றி, ஓகேவா. ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல மறந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓவர் அடி நம்மளோட ஆண் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே முட்டை எடுத்து முட்டை எங்கிட்ட கேட்டேன். நெக்ஸ்ட்டு கூப் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கு என்ன பண்ண ஒரு விளக்கம் சொல்கிறேன். சரி கைஸ், டாட்டா, பை பை.